ஆளுநர் ஆர் என் ரவி எங்க இருந்து வந்தவர் தெரியுங்களா? அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து காக்கி டவுசரு, காக்கி சட்டு, ஒரு லட்டி வச்சுன்னு எக்ஸசைஸ் பண்றது, கோல் சுத்துறது, முஸ்லீம்களை அடிக்கிறது, இதுக்காக துவக்கப்பட்ட இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ், கிறிஸ்டின்களை அடிக்கிறது. அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புல டவுசர் போட்டுன்னு வளர்ந்தவர் தான் அவர். அவர் ஏற்கனவே ஒரு இடத்துல கவர்னராக இருந்தார். ஆனால் அந்த கவர்னர் போடுற டவுசர் இருந்தது பாருங்க, ஆர்எஸ்எஸ் டவுசர், அதுக்கு வந்து வரி கிடையாது. நம்ம குழந்தைங்க போடுறது பாருங்க ஜட்டி, அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரி. யாரு? நிர்மலா சீதாராமன். அதே போல ஒவ்வொன்றுலையும் பனியன் எல்லாத்துலேயும் இன்றைக்கு எக்ஸ்போர்ட் எல்லாம் வந்து இன்னைக்கு திருப்பூர்ல பாழ்பட பாழடைஞ்சு கிடக்குது. பங்களாதேஷ்ல இருந்து இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடிக்கு பனியன் ஜட்டியை இந்த மோடி அரசு, இந்த நிர்மலா சீதாராமன் இறக்குமதி செய்கிறார். திருப்பூரில் உள்ள மக்களை சாகடிக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு பனியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நூல், அதுக்கு வரி, சாயம் அதுக்கு வரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அட்டை டப்பா செய்யறோம் பாருங்க, அதுக்கு வரி, அனைத்திலையும் வரி போட்டு முப்பது ரூபாய்க்கு வாங்கி இருந்த ஒரு பனியன் இன்றைக்கு நூத்தி முப்பது ரூபாய். உண்மையா இல்லையா பாருங்க. இதுக்கு யார் நூறு ரூபாய் ஒரு பனியன்ல. அதே போல ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறேன்னா ஒரு சாதாரணமா ஒரு பட்டு புடவை மினிமம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. அந்த பட்டு புடவைக்கு வரி வந்து இது இது நாள் வரைக்கும் காஞ்சிபுரத்தில் சொசைட்டில போனீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் தான் இருந்தது. அதுவே வந்து சில சொசைட்டில வந்து அந்த அஞ்சு பர்சன்டே வந்து வீட்டில இருந்து நெஞ்சு கொடுத்தாங்களா பில் இல்லாமலே தருவாங்க. ஆனா இன்றைக்கு என்ன நிலைமைனா பதினெட்டு பர்சன்ட் வரி. ஏற்கனவே தங்க விலை ஒரு பக்கம், வெள்ளி விலை பக்கம், ஜரிகை விலை எல்லாம் ஏறி இருக்கு. பதினெட்டு பர்சன்ட் வரி. அதே போல ஆயில், முன்னாடி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சன்லேண்டு, கோல்டு வின்னர் இதெல்லாம் வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய். உண்மையாமா? நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் எண்ணெய். இதுக்கு காரணம் என்னன்னா முன்னாடி அஞ்சு பர்சன்ட் இருந்தது எண்ணெய்க்கு வரி, இப்ப இருபத்தெட்டு பர்சன்ட். ஒரு எண்ணெய் பாக்கெட் வாங்கினா நிர்மலா சீதாராமன் நாற்பது ரூபாய் வரி போட்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு துறைகளிலும். அதே மாதிரி மோடி என்ன சொன்னாரு? பதினஞ்சு லட்சம் தருவான்னாரு. எங்க கொடுத்தாரு? நதிகளை தேசியமயமாக்குவாரு. சொன்னா செஞ்சாரா? ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு வேலை தருவானார் இந்தியா புல்லா. என்னன்னு கேட்டா வேலை கொடுப்பான்னு அஞ்சு வருஷம் முன்னாடி கேட்டா எல்லாம் பகடா வியாபாரம் பண்ணுங்கன்றாரு. இப்போ பானிபூரி வித்துன்னு இருக்கான், இன்னும் பகடாவும் சேர்த்து வியாபாரம் பண்ணுன்றாரு. இப்படிப்பட்ட பிரதமர் தான் இன்றைக்கு இங்கே இருக்கிறார். நம்முடைய முதல்வர் தினந்தோறும் ஒவ்வொரு திட்டங்களை மக்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இது இவனுங்களால சகிச்சுக்க முடியல. சட்டமன்றத்தில் இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, மதியம் டிவியில பார்த்தேன், பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா தாமரை மேல இலை மலருமா? ஏன்டா டேய், தாமரையே மலராது, இலை எங்க மலர போகுது? இலையை தான் நீங்க பீஸ் பீஸா கிழிச்சு போட்டீங்களே. அந்த பொம்பளை ஜெயிலுக்கு போகும்போது ஒரு இலை போயிடுச்சு, தினகரன் வெளியே போகும்போது அது குக்கர்ல ஆவியா போயிடுச்சு. அட பாவீங்களா, விளங்குவீங்களா? இப்ப நாலு அண்ணா திமுக, இது இலை எங்க இருக்குது? எல்லார் பேரும் சொல்லியிருந்தா அதுவே ஒரு பத்து நிமிஷம் ஆயிடும். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் நேற்றைக்கு திருவள்ளூரில் அண்ணன் அமைச்சர் நாசர் அவர்களுடைய ஏற்பாட்டில் மிக அற்புதமான விழால இதுவரை இந்திய உபகண்டத்தில் இருபத்தி மூன்றாயிரம் பொதுமக்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்திலே பட்டா வழங்கிய முதல் வரலாறு நம் முதல்வரை சாரும். அதே போல பல மேம்பாலங்கள், பல்வேறு பணிகள், ஏழை எளிய மக்களுக்கு தொழில் தொழிலுக்காக மகளிருக்கு உதவித்தொகை, இப்படி எண்ணற்ற திட்டங்களை நேற்றைக்கு இன்றைக்கு நம்முடைய தாமோ அன்பரசன் ஏற்பாட்டத்திலே காஞ்சிபுரம் மாவட்டத்திலே அதே போல மிகப்பெரிய நிகழ்ச்சி, அதிலும் பல்வேறு அறிவிப்புகள். இன்றைக்கு மோடி பார்க்கிறார், லட்சக்கணக்கான மக்களை தினமும் கூட்டக்கூடிய சக்தி நம்முடைய தமிழக முதல்வருக்கு மட்டும்தான் உண்டு. வேற எவனால தொடர் நிகழ்ச்சியை இப்படி செய்ய முடியாது. இன்றைக்கு நம்முடைய முதல்வர் காலை உணவு திட்டம் இன்றைக்கு இந்திய உபகண்டத்தை கடந்து அந்த திட்டத்தை பார்வையிடுவதற்காக பல்வேறு நாடுகளிலிருந்து இன்றைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒரு லட்சத்து பதினேழாயிரம் பேர் இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேர் பெறக்கூடிய இதை ஒரு அஞ்சு லட்சம் பேர் இன்கம் டேக்ஸ் அதிகமாக வாழ் பணம் கட்டுறவங்களுக்கு பணம் தரலன்ன உடனே ஏதாவது ஒன்று பேசுறது. எவ்வளோ பேர் பணம் வாங்குறாங்க? ஒரு கோடி பதினேழு லட்சம் பேர் கையில் தரல, வங்கி கணக்கில் போகுது. அந்த வங்கி கணக்கில் கூட நம்முடைய முதல்வர் ஒரு உத்தரவிட்டிருக்கார், இந்த மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா அதில் பிடிக்கக்கூடாது, ஒவ்வொரு வங்கிக்கும் ஜிஓ இல்லைன்னா நம்ம அதில் வந்து ஒரு ஐம்ப ஐம்பது ரூபா நூறுரூவா கை வச்சிரும். இன்றைக்கு டெல்லியில் ஆளக்கூடிய அந்த அம்மையாருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் பார்க்கணும். அதாவது இந்த ஆளுநர் ஆர் என் ரவி எங்கேருந்து வந்தவர் தெரியுங்களா? அவர் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து காக்கி டவுசரு, காக்கி சட்டு, ஒரு லட்டி வச்சுன்னு எக்ஸசைஸ் பண்ணுறது, கோல் சுற்றுறது, முஸ்லீம்களை அடிக்கிறது, இதுக்காக துவக்கப்பட்ட இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ், கிறிஸ்டின்களை அடிக்கிறது. அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பில் டவுசர் போட்டுன்னு வளர்ந்தவர் தான் அவர். அவர் ஏற்கனவே ஒரு இடத்துல கவர்னராக இருந்தார். ஆனால் அந்த கவர்னர் போடுற டவுசர் இருந்தது பாருங்கள், ஆர்எஸ்எஸ் டவுசர், அதுக்கு வந்து வரி கிடையாது. நம்ம குழந்தைங்க போடுறது பாருங்கள் ஜட்டி, அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரி. யார்? nirmala sitharaman. அதே போல் ஒவ்வொன்றுலையும் பனியன் எல்லாத்துலேயும் இன்றைக்கு எக்ஸ்போர்ட்டெல்லாம் வந்து இன்றைக்கி திருப்பூரில் பாழ்பட பாழடைஞ்சு கிடக்குது. பங்களாதேஷ்லேருந்து இன்றைக்கி ஐம்பதாயிரம் கோடிக்கு பனியன் ஜட்டியை இந்த மோடி அரசு, இந்த nirmala sitharaman இறக்குமதி செய்கிறார். திருப்பூரில் உள்ள மக்களை சாகடிக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு பனியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நூல், அதுக்கு வரி, சாயம் அதுக்கு வரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அட்டை டப்பா செய்கிறோம் பாருங்க, அதுக்கு வரி, அனைத்திலையும் வரி போட்டு முப்பது ரூபாய்க்கு வாங்கின்னு இருந்த ஒரு பனியன் இன்றைக்கு நூற்றி முப்பது ரூபாய். உண்மையா இல்லையா பாருங்க. இதுக்கு யார் நூறு ரூபாய் ஒரு பனியனில். அதே போல் ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறேன்னா ஒரு சாதாரணமாக ஒரு பட்டு புடவை மினிமம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாது. அந்த பட்டு புடவைக்கு வரி வந்து இது இது நாள் வரைக்கும் காஞ்சிபுரத்தில் சொசைட்டியில் போனீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் தான் இருந்தது.
அதுவே வந்து சில சொசைட்டியில் வந்து அந்த அஞ்சு பர்சன்டே வந்து வீட்டிலேருந்து நெஞ்சு கொடுத்தாங்களா பில் இல்லாமலே தருவாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமைனா பதினெட்டு பர்சன்ட் வரி. ஏற்கனவே தங்க விலை ஒரு பக்கம், வெள்ளி விலை பக்கம், ஜரிகை விலை எல்லாம் ஏறி இருக்கு. பதினெட்டு பர்சன்ட் வரி. அதே போல் ஆயில், முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சன்லேண்டு, கோல்டு வின்னர் இதெல்லாம் வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. உண்மையாமா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் எண்ணெய். இதுக்கு காரணம் என்னன்னா முன்னாடி அஞ்சு பர்சன்ட் இருந்தது எண்ணெய்க்கு வரி, இப்போ இருபத்தெட்டு பர்சன்ட். ஒரு எண்ணெய் பேக்கெட் வாங்கினா நிர்மலா சீதாராமன் நாற்பது ரூபாய் வரி போட்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு துறைகளிலும். அதே மாதிரி மோடி என்ன சொன்னார்? பதினஞ்சு லட்சம் தருவான்னாரு. எங்கே கொடுத்தாரு? நதிகளை தேசியமயமாக்குவான்னாரு. சொன்னா செஞ்சாரா? ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு வேலை தருவானார் இந்தியா ஃபுல்லா. என்னன்னு கேட்டால் வேலை கொடுப்பான்னு அஞ்சு வருஷம் முன்னாடி கேட்டால் எல்லாம் பகடா வியாபாரம் பண்ணுங்கன்றாரு. இப்போ பானிபூரி வித்துன்னு இருக்கான், இன்னும் பகடாவும் சேர்த்து வியாபாரம் பண்ணுன்றாரு. அவ இப்படிப்பட்ட பிரதமர் தான் இன்றைக்கு இங்கே இருக்கிறார். நம்முடைய முதல்வர் தினந்தோறும் ஒவ்வொரு திட்டங்களை மக்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இது இவனுங்களால சகிச்சுக்க முடியல. சட்டமன்றத்தில் இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, மதியம் டிவியில் பார்த்தேன், பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா தாமரை மேலே இலை மலருமா. ஏன்டா டேய், தாமரையே மலராது, இலை எங்கே மலர போகுது? இலையை தான் நீங்கள் பீஸ் பீஸாக கிழிச்சு போட்டிங்களே. அந்த பொம்பளை ஜெயிலுக்கு போகும்போது ஒரு இலை போயிடுச்சு, தினகரன் வெளியே போகும்போது அது குக்கரில் ஆவியாக போயிடுச்சு. அட பாவிங்களா, விளங்குங்களா? இப்போ நாலு அண்ணா திமுக, இது இலை எங்கே இருக்குது? ஒன்றும் வேலைக்காவது செல்ஃப் எடுக்காது. இன்றைக்கு என்ன நிலைமைனா மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்ற இந்தியாவின் ஈடு இணையற்ற தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி தான். இன்னைக்கு எல்லா திட்டங்களும் ஒவ்வொரு திட்டங்களும் இந்திய உபகண்டம் திரும்பி பார்க்கிறது. தொகுதி மறுசீராய்வு, அந்த தொகுதி மறுசீராய்வை கூட ஏழு மாநில முதலமைச்சர்களையும் பதினேழு கட்சிகளையும் ஒன்றிணைத்த பெருமைக்குரிய தலைவன் நம்முடைய தளபதி அவர்கள். எண்ணி பாருங்கள், இன்னைக்கு தொகுதி மறுசீராய்வுலாம் ஒன்றும் நடக்காது. இன்னைக்கு மோடி வந்து மிரண்டு போகிறாரு. நம்ம தளபதியை பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து ரொம்ப மிரண்டு போய்க்கிறார். ஒன்றும் படம்லாம் ஓடாது. நைனா நயினார் நாகேந்திரன் நைனாலாம் இங்கே போட்டால் ஒன்றே ஓடாது. இதே ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி நம்ம இங்கே பேசணும், அண்ணாமலை உன் செங்கல்லாம் காலின்னு. இன்னைக்கு அண்ணாமலை மூணு நாளாக எங்கே இருக்கிறான்னு தெரியாது, முடிச்சிட்டானுங்க அவனுங்க, ஏழரை பண்ணி முடிச்சிட்டானுங்க. அவ்வளோதான். பிஜேபிக்கு வேற தேசிய கட்சிலாம் அந்த ஜோரில் கத்த விடுவானுங்க, நாய் மாதிரி கத்த வேண்டியது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கதை. இன்னைக்கு இனிமேல்லாம் வந்து அவனாவது ஒன்று ரெண்டு எம்ல பொய் பேசுறதுல நம்பர் ஒன், அதாவது இந்த நூற்றாண்டுடைய மிகப்பெரிய பொய் பேசிய ஒரே மாநில தலைவர் யாருன்னா அண்ணாமலை தான். எல்லாம் பொய், வாயை திறந்தா பை பையா பொய். இனிமேல் எப்போ பேசுவ நீ? ஒன்றும் உன் படம் ஓடாது. எனவே இப்போ நம்ம நம்ம மினிஸ்டர் எலெக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி மூணு மாதம் ஆயிடுச்சு. நம்ம சீஃப் மினிஸ்டர் நேற்று ஆண்டார் குப்பம் பொன்னேரியில் தொடங்கிட்டார். இன்றைக்கு குன்றத்தூர் நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடங்கிட்டார். நாம மூணு மாசமா வேலை செஞ்சுன்னு இருக்கோம். இந்த ஆறு தொகுதிகளையும் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரனுடைய புதல்வர் அண்ணன் தளபதி அவருடைய காலடியிலே ஆறு தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்க செய்வோம். ஏன்னா நம்ம பங்காளி கட்சி ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. தைரியமா களத்திலே இறங்குவோம், வெல்வோம். இருநூறு நிச்சயம் வெல்வோம், இருநூறு லட்சியம் இருநூத்தி முப்பத்தி நாலு என்று பதிவு செய்து வாழ்க தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.